ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரர் ஜெயேந்திரன், ஜெயேந்திரன்கிறவர் திருவாரூர் மாவட்டம் அடியக்கமங்கலம் அப்படிங்கிற ஊர்லேருந்து அவர் கேட்குறாரு. அதாவது, ஐயா வணக்கம், தங்களது முகவரியை எனது முஸ்லீம் நண்பர் ஒருவர் எனக்கு கொடுத்தார். நான் எனது மதப்படி இறைவனுக்கு குடும்பம் உண்டு என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். ஆனால் உங்கள் மார்க்கம் மாறுபடுகிறது. ஆகையால் எனக்கு கடவுளுக்கு குடும்பம் இல்லையா, ஏன் இல்லை என்ற விளக்கத்தை தெளிவாக தரவும் என்று கேட்டிருக்கிறார். இறை கடவுளை பற்றி ஒரு கேள்வி இது. அதாவது பல மதங்கள் அப்படி தான் நினைக்கிறார்கள். இறைவன் ஒரு ஆளை நம்பு நம்பிவிட்டு அந்த இறைவனுக்கு இவங்க மனைவி, இவர் இறைவனுக்கு இவர் மகன், இவர் வந்து இறைவனுக்கு இவர் தகப்பனார், இவர் வந்து இறைவனுக்கு தாயார், இவர் இறைவனுக்கு மச்சான், இவர் இறைவனுக்கு தம்பி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சொந்த பந்தங்கள் எல்லாம் கடவுளுக்கு இருப்பதாக பல மதங்கள் வந்து நம்புகின்றன. ஆனால் இஸ்லாம் வந்து கடவுளை பற்றி எப்படி சொல்லுதுன்னு கேட்டால், கடவுள் வந்து தனித்தவர். அல்லாஹு அஹத். அஹத் என்றால் தனித்தவர். தனித்தவன்டா என்ன அர்த்தம்? அவனுக்கு தாய் தந்தையும் கிடையாது, சைடில் அண்ணன் தம்பியும் கிடையாது, கீழே புள்ளக்குட்டியும் கிடையாது, பொண்டாட்டியும் கிடையாது. இதுதான் தனித்தவன் அர்த்தம். அவர் மட்டும்தான் இருப்பார். இப்படி வந்து கடவுளை பற்றி இஸ்லாம் வந்து சொல்கிறது. அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஏன் கடவுளுக்கு என் குடும்பம் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்கறத விட ஏன் இருக்கணும்னு கேட்கணும். ஏன் இருக்கணும்? இப்போ மனிதனுக்கு ஒரு குடும்பம் தேவைப்படுது, மனிதனுக்கு புள்ள குட்டிகள் தேவைப்படுது. எதுக்காக வேண்டி தேவைப்படுது? இதை நீங்கள் விளங்கிட்டீங்கன்னு சொன்னால் அப்போ இறைவனுக்கு தேவையா இல்லையாங்கிறது வந்து தெளிவாயிரும். நம்ம ஏன் புள்ள குட்டிகள் வேணும்னு விரும்புகிறோம்? நம்ம உலகத்தை பார்க்குறோம், நம்மளையே பார்க்குறோம். நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசில் எப்படி இருந்தோம்? வாட்ட சாட்டமாக இருந்தோம், திடகாத்திரமாக இருந்தோம், எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம இருந்தோம். அப்படியே நம்மளே நாற்பது வயசுக்கு வரோன்னு வைங்களேன், நம்முடைய உடம்பு தளர்ந்து போகிறத நம்மளே உணர்வோம். நம்மளே ஒரு ஐம்பது வயசுக்கு வரோன்னு வைங்களேன், இன்னும் தளர்ச்சி அடையதை நம்ம உணர்வோம். நம்மளே ஒரு அறுபது வயசுக்கு வரோன்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் தளர்ந்து போகிற நமக்கே தெரியும். நம்மளே ஒரு எழுபது வயசுக்கு வரோன்னு வைங்களேன், நம்மளுடைய எல்லா எல்லா சத்துக்களையும் இழந்து அந்த மாதிரி நம்ம ஆயிடுவோம். சம்பாதிக்க முடியாது, வேலை பார்க்க முடியாது, அது மாதிரியான ரொம்ப கஷ்ட கை கைத்தடி இல்லாமல் நடக்க முடியாது என்கிற மாதிரியெல்லாம் நம்முடைய நிலைமை மாறிடும். அப்போ இதையெல்லாம் கவனிக்கிற ஒரு மனுஷன் என்ன நினைக்கிறான்னு கேட்டால், இது வந்து அவன் மற்றவங்களுக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு, ஆஹா நம்ம வந்து தள்ளாத வயசில் ஆயிட்டோம்னு சொன்னால் நமக்கு சம்பாதிக்க முடியாத, நம்மளுக்கு வருமானம் வேணுமே, நம்ம வாழ முடியாத, அப்போ நமக்குன்னு ஒரு புள்ள இருந்தால் அந்த புள்ள நம்மளை தாங்குவானே, அந்த புள்ள நம்மளை காப்பாற்றுவானே, அவன் சம்பாரித்து நம்மளுக்கு வந்து வந்து உதவியாக இருப்பானே அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் என்ன செய்யறான் மனுஷன், அவனுக்கு ஒரு புள்ள வேணும்னு ஆசைப்படுறான். வாரிசு வேணும்னு மனுஷன் எதுக்கு ஆசைப்படுறான்? இது ஒரு காரணம் தான். என்ன காரணம்? நம்ம வந்து இப்படியே இருந்துட போகிறது இல்லை, நம்ம படுக்கையில் மலைஜலம் கழிப்போம், அந்த மாதிரிலாம் நிலை வரும், நமக்கு சாப்பிடக்கூட முடியாது, யாரை ஊட்டி விட்டால் தான் சாப்பிடணுங்கிற அளவுக்கெல்லாம் நம்முடைய நிலைமை மாறும். அந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம அடைந்தால் நம்மளை கவனிக்கிறதுக்கு என்ன வேணும்? ஒரு வாரிசு இருந்து அவன் மேல நம்ம அன்பு செலுத்தி அவனை நம்ம மீது அன்பு செலுத்த வைத்து திரும்ப திரும்ப அறிவுரை சொல்லி, ஆ நம்ம தகப்பனாருக்கு அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லி அவனை வந்து மனோதத்துவ ரீதியாக வென்றெடுத்து அந்த மாதிரி நிலையில் நம்ம இறந்துட்டோம்னு சொன்னா, அதாவது முதுமை அடைஞ்சிட்டோம்னு சொன்னா, தள்ளாத வயசு அடைஞ்சிட்டோம்னு சொன்னா நம்முடைய சோத்துக்கு பிரச்சனை இருக்காது, நம்முடைய மருத்துவத்துக்கு பிரச்சனை இருக்காது, நம்முடைய உதவிகளுக்கு பிரச்சனை இருக்காது, நம்ம புள்ள நம்மளை கவனிச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஆசைப்படுறான், புள்ள வேணும்னு ஆசைப்படுறான். கடைசியில் நம்ம செத்தும் போயிடுவோம். அப்ப இறைவனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்குதா? ஆமா, அந்த காலத்துல நான் உலகத்தெல்லாம் படைச்சப்பா சக்தி, இப்போ நான் ஒன்றும் நானே தளர்ந்து போயிட்டேன் அப்படின்னு கடவுள் ஆயிட்டாரா? ரொம்ப தலைவலி, வயிற்று வலி, இடுப்பு வலிலாம் பயங்கரமா இருக்குது, என்ன ஆக போது தெரியல, என்னை என்னுடைய தள்ளாத வயசுல நேராக காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இறைவன் இருந்தார்னு சொன்னா அப்ப நமக்கு என்ன தேவைன்னு சொல்லலாம். ஆமா, கடவுளுக்கு ஒரு புள்ள வேணும்ல அப்படின்னு சொல்லலாம். இறைவன் வந்து எப்படி ஆரம்பத்துல எப்படி இருந்தார் அப்படித்தான் இப்பவும் இருக்கிறாரு. அவருக்கு முதுமை இல்லை, அவருக்கு மறதி இல்லை, அவருக்கு பலவீனம் இல்லை, அவருக்கு தேவை இல்லை, அவருக்கு பசி இல்லை, அவருக்கு தாகம் இல்லை, அவருக்கு எந்த விதமான ஒன்றும் வீக்னஸும் அவருக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இனிமேலும் அப்படித்தான் இருப்பாரு. முதல் நேற்று எப்படி இருந்தார் அப்படித்தான் இன்றைக்கு இருக்கிறார். இன்றைக்கு எப்படி அந்த கடவுள் இருக்கிறாரோ அப்படித்தான் நாளைக்கு இருப்பார். என்றென்றும் ஒரே மாதிரியாக தான் அவர் இருப்பார். அவருடைய ஆற்றல் எந்த குறைவும் இருக்காது. அவர் எந்த வேலையை செய்வதா இருந்தாலும் ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. உள்ள அண்ட சராசரங்களை படைக்கிறதுக்காக வேண்டி ஒரு லட்சம் வருஷம் கஷ்டப்பட்டு உழைப்பாருன்னா உழைக்க மாட்டாரு. ஆகும்பாரு ஆயிரும். அவர் வந்து என்ன செய்வாரு? ஒரு ஆர்டர் தான் பண்ணுவாரு. இல்லாத ஒண்ணு ஒரு ஆர்டர் பண்ணாருன்னு சொன்னா அது உடனே ஆயிரும். இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல ஒரு கடவுள் இருந்தாருன்னு சொன்னா அவருக்கு ஏன் புள்ள, அவருக்கு ஏன் பொண்டாட்டி, அவருக்கு ஏன் அண்ணன் தம்பி, அவருக்கு ஏன் தாய் தகப்பன்? அப்ப நம்ம நமக்கு என்ன விளங்குது? கடவுள்ன்றாலே புள்ள இல்லாம இருந்தா தான் அவருக்கு பேர் கடவுள். புள்ள இருந்தா அவர் கடவுள் இல்லை. இன்னும் சொல்ல போனா ரொம்ப கடவுளாகி போயிடும். எப்படி ஆயிரும்? இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம், கடவுளுக்கு புள்ள இருக்குன்னு வைங்களேன். கடவுள் புள்ள என்னவா இருப்பாரு? கடவுளாக தானே இருப்பாரு. ஆடு போடுற குட்டி ஆடா தானே இருக்கு, மாடு போடுற குட்டி மாடா தானே இருக்கு, மனுஷன் போடுற குட்டி மனுஷனா தானே இருக்கு. அப்ப அல்லாவுக்கு கடவுளுக்கு புள்ள இருந்தா அதுவும் கடவுளாயிரும். அப்ப கடவுளுக்கு புள்ள, அந்த புள்ளைக்கு புள்ள, அந்த புள்ளைக்கு புள்ள, இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா மனுஷனை விட கடவுள் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்? மனுஷன் பிந்தி தானே படைக்கப்படுறான். நம்மளே எழுநூறு கோடி இருக்கோம் இன்னைக்கு. ரொம்ப பின்னாடி படைக்கப்பட்ட மனுஷனே எத்தனை இருக்கிறோம்? எழுநூறு கோடி பேர் இருக்கோம்னு சொன்னா நம்மளுக்கெல்லாம் பல்லாயிரம் கோடி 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 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கடவுள் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் புள்ள பெத்தாருன்னு வைங்க, அவர் ஒரு அஞ்சு பிள்ளைய பெற, அந்த அஞ்சு பிள்ளைங்க ஐம்பது பிள்ளைய பெற, அந்த ஐம்பது பிள்ளை ஐநூறு பிள்ளைய பெற, இப்படி இருந்தா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கோடி கடவுள்கள் இன்னைக்கு இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ஆயிரம் கடவுள் கிடைக்கும். இப்ப ஒரு மனுஷனுக்கு பங்கு போட்டோம்னு சொன்னா அப்படி இருக்கா கடவுள்? அப்படி இருக்காங்களா? அது என்ன உங்களுக்கு மட்டும் பிள்ளைய தந்து அவர் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டாரா?
அப்ப கடவுளுக்கு புள்ளைன்னு இருந்தா என்ன இல்லை, மனுஷனையெல்லாம் தாண்டி தாறுமாறா இருக்கும். அது போக நம்ம பார்க்குறோம், இந்த புள்ளேன்னு இருக்குது பாருங்களேன், நிறைய மன்னர்கள்லாம் பார்த்துருக்குறோம். புள்ளக்காரன் என்ன பண்ணுவான்டா, மகன்காரன் அப்பனை ஜெயிலில் அடிச்சுட்டு ஆட்சியை கைப்பற்றிக்கிடுவான். அப்பன் இருப்பான்னு வைங்களேன், இந்த அப்பன் இருந்தான்னு சொன்னா இந்த அப்பன் ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்கானே, இவனை எப்படி நம்ம காலி பண்றது அப்படின்னு நினைத்து தகப்பனை மகனே போய் கொலை பண்ணி போட்டு அதில் ஜெயிலில் அடைச்சி போட்டு மகன்காரன் ஆட்சியை கைப்பற்றிக்கிறான். அப்ப அந்த மாதிரியான போட்டிகள் மகனை கொண்டு உண்டாகுமா இல்லையா? அந்த மாதிரி கடவுளுக்கு நிறைய புள்ள இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு புள்ள நான் தாண்டா கடவுள், அவரும் கடவுள் தானே, கடவுள் புள்ள கடவுளா இருப்பார்ல, கடவுளுக்குள்ள எல்லா சக்தியும் அவருக்கு இருக்கும்ல. அப்ப நீனா நானாண்டு ஒரு கட்டத்தில் அப்பனும் மகனும் அடிச்சுக்கிட்டா என்னவாகும் யோசிச்சு பார்க்கணும். அப்ப கடவுளுடைய ஒரு அண்ணன் தம்பி, கடவுளுக்கு ரெண்டு புள்ள இருக்காங்கன்னு வைங்க, ஒரு அண்ணன் அண்ணன் கடவுள் அப்புறம் தம்பி கடவுள் ரெண்டு பேர் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா யார் ஜெயிப்பா? பல விஷயங்கள் பல குழப்பங்கள் ஏற்பட்டு போயிடும். அதனாலதான் என்ன செய்யணும், கடவுள்னு நீங்க ஒருத்தர் நம்புனீங்கன்னா அவர் வந்து ஒன்லி எஜமானா தான் இருப்பாரே தவிர அவர் வாரிசை பெற்றெடுக்கிறவர் இருக்க மாட்டார். அது தேவையும் கிடையாது. இருந்தால் உலகம் அழிஞ்சு நாசமாக போயிடும். நாசமாக போகலை. நிறைய கடவுள் இருந்திருந்தா, கடவுளுக்கு புள்ள குட்டி இருந்தா ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து கடவுளுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் சண்டை, கடவுளுக்கும் கடவுளுடைய அதாவது பெரிய கடவுளுக்கும் அப்பங்கடவுளுக்கும் புள்ள கடவுளுக்கும் மத்தியில் சண்டை வந்து அந்த சண்டையினால உலகத்தை நிர்வகிக்கிறது இயலாம போய் சிஸ்டமேட்டிக்காக செதஞ்சு போய் உலகமே அழிஞ்சு நாசமாக போயிருக்கும். இந்த உலகம் சீராக இயங்குது, சிஸ்டமேட்டிக்காக இயங்குது, ஒழுங்காக இயங்குது, கண்ட்ரோலாக இயங்குதுன்னு பார்க்குறோம். அதுலேருந்து நம்ம விளங்குறோம், ஒருத்தன் இருந்து ஒரே ஒருத்தன் இருந்து முட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அதனால தான் ஒழுங்காக இயங்குது. இப்படி நம்புறது தான் நல்லது.